Hello everyone, this is Parthiban welcomes you to S A P Views. இன்றைக்கி டேட்டு இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வீடியோவை நான் ஒரு லெவன் தேர்ட்டிக்கு ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். உங்களுக்கு இன்றைக்கி ஆஃப்டர்நூன் ஒரு டுவெல் ஓ கிளாக்குள்ளே இந்த வீடியோ ரீச் ஆயிரும். இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கல்லூரிக்கு நூற்றி ஐம்பது எம்பிபிஎஸ் சீட்டுகள் மட்டுமே அப்படிங்கிற என்எம்சியினுடைய அப்டேட்டை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஐ மீன் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸுக்கும் ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். இப்போது ஒரு கல்லூரிக்கு நூற்றி ஐம்பது எம்பிபிஎஸ் இடங்கள் மட்டுமே அப்படிங்கிற விபரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு அரசு மருத்துவக் கல்லூரிகள் ப்ளஸ் இஎஸ்ஐசி கேகே நகர் சென்னை, இதில் ஒரு சில கல்லூரிகளில் மட்டுமே நூற்றி ஐம்பது மருத்துவ இடங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் டூ ஃபிஃப்டி எம்பிபிஎஸ் சீட்ஸ் இருக்குது, ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜில் டூ ஃபிஃப்டி எம்பிபிஎஸ் சீட்ஸ் இருக்குது, மதுரை மெடிக்கல் காலேஜில் two fifty M B B S seats, Tirunelveli medical காலேஜில் இரநூத்தி ஐம்பது எம்பிபிஎஸ் சீட்ஸ். அதே போல் செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் ஒரு சில கல்லூரிகளில், எல்லா கல்லூரிகளுடைய பெயரையும் எடுத்துக்கல, உதாரணத்துக்கு இங்கே நியர்பையில் பிஎஸ்ஜி மெடிக்கல் காலேஜில் இரநூத்தி ஐம்பது எம்பிபிஎஸ் இடங்கள் உள்ளன. இப்போது இனி வரக்கூடிய நாட்களில் ஆர் இனி துவங்கக்கூடிய கல்வியாண்டில் ஒரு கல்லூரிக்கு வந்து அதிகபட்சம் நூற்றி ஐம்பது மருத்துவ இடங்கள் மட்டுமே, நூற்றி ஐம்பது எம்பிபிஎஸ் சீட்ஸ் மட்டுமே அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்த்துடலாம் வாங்க. இப்போது ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஸ்லைடு தான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற மிக முக்கியமான அந்த செய்தி. N M C caps M B B S batch size to one fifty for new medical colleges. அப்போது புதிய மருத்துவக் கல்லூரிக்கு அதிகபட்சமாக நூற்றி ஐம்பது மருத்துவ இடங்கள் துவங்குவதற்கு மட்டுமே அனுமதி. இந்த செய்தி வந்த நாள் பார்த்திங்கன்னா மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினேழு இருபத்தஞ்சு ஐஎஸ்டி டைமுக்கு. இந்த வீடியோவை நம்ம வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி போஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறோம். சரி, இந்த செய்தியினுடைய விவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the National Medical Commission has capped M B B S batch sizes to one fifty for new medical colleges. அதாவது ஒரு கல்லூரியில் புதியதாக துவங்க இருக்கிற ஒரு மருத்துவக் கல்லூரியில் வந்து குறைந்தபட்சம் ஐம்பது இடங்களும் அதிகபட்சம் நூற்றி ஐம்பது இடங்கள் துவங்குவதற்கு மட்டுமே இனி வரும் கல்வியாண்டில் அனுமதி அளிக்க வேண்டும் அப்படிங்கிற செய்தி தான் இது. இது வந்து பழைய கல்லூரிகளுக்கு பொருந்தாது. இப்போ பழைய கல்லூரிகள் அப்படிங்கிறது ஏற்கனவே இரநூத்தி ஐம்பது இடங்களை கொண்ட மருத்துவக் கல்லூரியாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கெல்லாம் இது பொருந்தாது.
பழைய கல்லூரிகள் எதுக்குமே இந்த செய்தி வந்து பொருந்தாது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? சரி, இப்போது இது எதனால் இந்த செய்தி வந்திருக்குது அப்படின்னா முதல்ல இதை படிச்சிடலாம். ஏன் இது வந்து பழைய கல்லூரிகளுக்கு பொருந்தாது? இந்த new medical colleges the seats can can be from fifty to one fifty M B B S in an M B B S batch. The revised regulation under the undergraduate minimum standards of reg- regulations issued on the August sixteenth twenty twenty-three. அப்போ U G M S R letter dated கடித நாள் பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இந்த தேதியிட்ட கடிதத்தின்படி புதியதாக கல்லூரி துவங்குவதற்கு குறைந்தபட்சம் ஐம்பது இடங்களும் அதிகபட்சம் நூற்றி ஐம்பது எம்பிபிஎஸ் இடங்களுக்கு மட்டுமே புதியதாக புதிய கல்லூரிகளுக்கு அனுமதி அளிக்க வேண்டும். சரி, இது வந்து will not be implemented in the old medical colleges that have a batch size of more than one fifty to two fifty students. அப்போ இது வந்து பழைய கல்லூரிகளுக்கு பொருந்தாது. Talking to Education Times, Doctor Aruna V Vanikar, President of U G M E M E B, Undergraduate Medical Education Board, N M C says, we have received the various inputs from the students, faculties and other medical fraternities across the country. அதாவது மாணவர்கள் மற்றும் ஃபேக்கல்டிஸ் இவங்க எல்லாத்துக்கிட்டையும் கருத்து கேட்பு நடத்திய பிறகு இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இது எதனால் அப்படின்னா இரநூத்தி ஐம்பது சீட்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஆய்வகங்கள்லையோ லெபார்ட்ரிலேயோ இல்லை ப்ராக்டிக்கலுக்கோ இல்லை வகுப்பறைகள்லையோ மாணவர்கள் வந்து ஒரு கும்பலாக இருப்பாங்க. அதனால் அவங்களால வந்து தனி கவனம் செலுத்தி எதுவும் படிக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் மருத்துவக் கல்லூரியினுடைய தரத்தை உயர்த்துவதற்கும் மருத்துவ கல்வியினுடைய தரத்தை உயர்த்துவதற்கும் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. This has been revised to a maximum of one fifty seats in the newly setup medical colleges. அப்போது இந்த நூற்றி ஐம்பது சீட்ஸ் அப்படிங்கிறது புதியதாக துவங்க இருக்கக்கூடிய கல்லூரிகளுக்கு மட்டுமே, ஏற்கனவே இருக்கக்கூடிய கல்லூரிகளுக்கு இந்த விதிமுறைகள் பொருந்தாது. அப்போ புதுசாக ஒரு மெடிக்கல் காலேஜ், அது வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜாக இருந்தாலும் சரி, செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜஸாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா, டீம்டாக இருந்தாலும் சரி, whatever it is private colleges எதுவாக இருந்தாலும் மினிமம் ஐம்பது சீட்ஸுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க, மேக்ஸிமம் ஒன் ஃபிஃப்டி எம்பிபிஎஸ் சீட்ஸுக்கு கொடுப்பாங்க. இது வந்து கருத்து கேட்பு நடத்திய பிறகு இந்த செய்தி வந்து வெளியிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஓகேங்களா? ஓகே. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த செய்தி இதுதான். நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு இது வரைக்கும் அப்ளை பண்ணவங்களுடைய கேட்டகிரி வைஸ் டோட்டல் எவ்வளவு அப்படிங்கிறதையும் நம்ம இதுக்கு ப்ரீவியஸ் வீடியோல எல்லாம் பார்த்துருக்குறோம். பார்க்காதவங்க, இப்போ தான் நான் புதுசாக பார்க்குறேங்க சார் அப்படின்றவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஏன்னா இதை வந்து டூ டைம்ஸ்க்கு மேலே சொல்லிட்டோம். Twenty three lakhs eighty one thousand eight hundred and thirty three application submitted so far for NEET U G twenty twenty four. அதில் மேல் எவ்வளவு, ஃபீமேல் எவ்வளவு, தேர்ட் ஜெண்டர் எவ்வளவு, இது எல்லா விவரங்களும் அடங்கிய வீடியோ ஏற்கனவே போஸ்ட் பண்ணியாச்சு. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தும் பார்த்து கொள்ளலாம். ஓகேங்களா? இதே செய்தியை தான் வந்து இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டாக இதையும் நம்ம வந்து வீடியோ போஸ்ட் பண்ணிட்டோம். ஒரு சீட்டுக்கு, ஒரு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் சீட்டுக்கு நாற்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு பேர் போட்டியிடுகிறார்கள் அப்படின்ற தகவல் அடங்கிய வீடியோவும் நேற்றே நம்ம போஸ்ட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? எண்ட் ஆஃப் the வீடியோவுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு நம்ம வந்து கவுன்சிலிங்க்கான கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க பெய்டு சர்வீஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். இதை பற்றின நிறைய விவரங்கள் நம்ம கொடுத்தாச்சு. ஃபர்தராக டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதனை பற்றிய விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம். இல்லை சார், எனக்கு அப்பப்போ மட்டும்தான் டவுட் வரும், ஒன் ஆர் டூ டவுட்ஸ் மட்டும்தான் இருக்குது, அதை மட்டும் கிளாரிஃபை பண்ணுங்கள் அப்படின்னாலும் நம்ம வந்து அதுக்கும் பெய்டு சர்வீஸ் கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸ் பெற்றுக்கொள்ளலாம். நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து study materials and question papers கொடுத்துட்ருக்குறோம். நிறைய பேர் வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அதை பற்றின டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க, மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் போட்டுருங்க. Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணலாம்.